இப்போ பார்த்தோன்னா போலீஸ் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஜலீலன் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒன்றுமே நான் செய்யலை அப்படின்றாங்க. எல்லாருமே கத்துறாங்க. பாக்கியாவும் அவன் எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றப்ப, நீங்கள் எதுனாலும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து பேசிக்கோங்கம்மா, மொதல் வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா ஜீப்பில் ஏற்றி போகிறாங்க. எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களாம் செம்மையாக டென்ஷன் ஆகி பாக்கியாவை வழக்கம் போல் திட்டுறாங்க. உடனே பாக்கியா வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியலன்ற விஷயத்தை நம்ம இவங்க ஜலீலன்னே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தப்பான விஷயமா பேசுனதான் அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து பார்த்தோன்னா நம்ம ஜலீலனை வெளியே எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம் செம்ம டென்ஷனில் குழம்பி போய் இருக்காங்க நம்ம பாக்கியா. அந்த டயத்தில் பழனிசாமி சார் வர்றாரு. அப்போ எல்லாத்தையும் பாக்கியா சொல்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, இதை இவ்வளோதானே மேட்ரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து இந்த கடையை வேற திறக்கக்கூடாதுன்ட்டு அந்த கடைக்கார ஓனர் வந்து சொல்கிறாங்க, ஏம்மா நீங்கள் பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா, நாங்கள் பிரச்சனை பண்ணல, அவங்க தான் பிரச்சனை பண்ணாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டு பொம்பளை பிள்ளையில கெட்ட வார்த்தையில் பேசுனா சும்மா விடுவீங்களா? அது மாதிரி தான் என் பையன் வந்து சண்டை போட்டது, அவங்க தான் அடித்தாங்க அப்படின்னுமே. உடனே அந்த இவர் தான் உங்கள் பையன் தான் அப்படி அடித்தாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமாம்மா எனக்கு தெரியாது, கடையை திறக்கக்கூடாது, கடையை திறந்தீங்கன்னா உங்களுக்கும் பாதிப்பு தான் எனக்கும் பாதிப்பு தான், அதுக்கு நான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், இந்த ஏரியா எப்படின்னு வேற சொல்லிட்டேன், இது எதுக்குமா சாவியை பூட்டி சாவியை கொடுங்கம்மா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம பாக்கியா செம்ம டெ கவலையெல்லாம் இருக்காங்க. என்னடா நம்ம கிடைச்ச கடையும் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பயங்கர கவலையில் இருக்காங்க. இந்த சைடு பழனிசாமி அவரும் உதவி பண்ண வராங்க. அதை விட இனியாவோட மாமனாருக்கு இந்த விஷயம் தெரியுது. ஓஹோ அப்படியா, சரி நம்ம இந்த உதவி பண்ணாக்குள்ள நமக்கு இனியா நம்ம மேலே பாசமாயிருவா, அந்த கடை பிரச்சனையை பற்றி பேச மாட்டா அப்படின்ட்டு அவரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னே வராரு நம்ம இனியாவோட மாமனார். நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.